Time to explore Niagara Falls. கிளம்பிட்டோம். On road three hours drive almost. On the வேலே நம்ம ஃபியூ அதர் பிளேசஸும் பார்த்துட்டு Nayagara Falls போகலாம் வாங்க. இப்போ நம்ம இருக்கிற பிளேஸ் ஃபிங்கர் லேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே இங்கே வந்து இந்த ஃபிங்கர் லேக்ஸு ஒயின் தயாரிக்கிறதுக்கு ரொம்ப ஃபேமஸான ஏரியா. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஒயின் ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. அப்புறம் அந்த ஒயினுக்கு தேவையான திராட்சை பழங்கள் இருக்கு இல்லையா, திராட்சை தோட்டமும் நிறையா இங்கே இருக்கும். ஃபுல்லாகவே இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா திராட்சை தோட்டங்கள் நிறையா இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டோம். இங்கே சைடில் தெரியுது பார்த்தீங்களா, இது பூரா அந்த பச்சையாக தெரியுறது எல்லாமே வந்து திராட்சை கொடி. நம்ம ஊரில் கொடின்னுவோம், இங்கே பார்க்குறதுக்கு செடி மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாம் பந்தல் போட்டு கொடியை ப படர விடுவாங்க. இங்கே நம்ம ஊரில் பண்ணுற மாதிரி இல்லை. இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம் ஒரு பாத்தி கட்டி ரோ ரோவாக ஒரு செடி வளர்க்குற மாதிரி தான் வளர்த்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பச்சை திராட்சை. ஆக்சுவலாக அந்த பின்னாடி தெரியுது இல்லையா வியூ, லேக் வியூ, அந்த லேக்கு தான் கயூகா லேக். இப்போ நம்ம வந்துட்டு இருக்கிறது வந்து ஒரு ஒயின் ஃபேக்ட்ரி. அந்த ஒயின் ஃபேக்ட்ரி பேர் சிக்ஸ் எயிட்டிங்கிற ஒயின் ஃபேக்ட்ரி. இதான் ஒயின் ஃபேக்ட்ரியோட ஆஃபீஸ் ஆக்சுவலாக. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒயின் ஃபேக்ட்ரியோட திராட்சை தோட்டம். இங்கேயே திராட்சை க்ரோ பண்ணி அதை வந்து ஒயின் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து பாருங்கள், இந்த வியூ பயங்கர அட்டகாசமாக இருந்துச்சுங்க. இந்த வியூ ஃபுல்லாக, அதாவது நம்ம டாப்பில் இருக்கோம், அப்படியே ஸ்லோப் மாதிரி அந்த லேக் போகுது. இது க்ளோசர் லுக், அந்த கிரேப்ஸோட க்ளோசர் லுக்கு. திராட்சை தோட்டம் பார்த்துட்டு கிளம்பியாச்சு. இங்கே பாருங்கள், லோக்கலில் ரோடெல்லாம் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்ட்டு. இதெல்லாம் பாருங்கள், வீடெல்லாம் கூட தனித்தனியாக தான் இங்கே இருக்கும். இந்த கிராமங்கள் எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் ரொம்ப தனித்தனியாகவும் இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஒவ்வொரு வீடும் தனித்தனி டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செட் பண்ணியிருப்பாங்க ஆக்சுவலாக. இது பாருங்கள், ஒரு வீடு இந்த கார்னரில் இருக்குது இந்த வீடு. ஓகே, முடிச்சுட்டு திருப்பி வந்துட்டோம், பேக் டு ஹைவே வந்துட்டோம். போகும்போது லைட்டாக மழை, அதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே ஸ்லோ ஸ்பீடில் மியூசிக் கேட்டுட்டு ட்ரைவ் பண்ணுற சுகமே தனி சுகம் தானே.
ரெண்டு சைட்லேயும் பாருங்கள், ரொம்ப ஹெவியாக ரெயின், லைட் ரெயின் தான். ஸோ அதனால் மெதுவாகவே அப்படியே போயிட்டுருக்கோம். ஓகே, போய்கிட்டு இருக்கும்போதே ஒரு சின்ன பிரேக் எடுக்கலாம் அப்படின்ட்டு வெளியே வந்தாச்சு. ஹைவேலேருந்து வெளியே வந்துட்டு இப்போ நம்ம மெக்டி போயிட்டுருக்கோம். இது வந்து ஒரு சின்ன டவுன். இப்போ நம்ம அப்போல்லாம் பார்த்தது வந்து வில்லேஜ், இப்போ பார்க்குறது வந்து ஒரு ஸ்மால் டவுன் ஆன் the வேல இருக்கிறது. மெக்டி பார்த்துருப்பீங்க. பக்கத்துலேயே பாருங்களேன், இங்கே வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிறையா வந்து சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த சீசனுக்கு வந்து பூக்கிற செடியை கொண்டு வந்து வைப்பாங்க. நெக்ஸ்ட் சீசன் மாறும்போது வேறு செடி கரெக்டாக வந்து அந்த செட்டப்பில் வச்சு பூ வச்சுருவாங்க. முடிச்சுட்டு திருப்பி பேக் டு ரோடு. ஃப்ரண்ட்டில் தெரியுறது தான் நயகரா ரிவரோட பிரிட்ஜ். ஆக்சுவலி Niagara Falls நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஃபால்ஸுக்கு முன்னாடியே அதோட ரிவர் பார்ப்போம். இந்த தண்ணி எல்லாம் சேர்ந்து தான் அங்கே போய் ஃபால்ஸில் விழுகுது. ஆக்சுவலாக இது அப்படியே அந்த தூரத்தில் தெரியுற பில்டிங்கு அதுதான் நயகரா சிட்டி. ஆக்சுவலி அந்த Falls இருக்கிற சிட்டி. இதெல்லாம் பாருங்கள், பக்கம் பக்கமாக இருக்கிற இது இதெல்லாம் ஹோட்டல்ஸ். இங்கே நிறையா வந்து வந்து டூரிஸ்ட்லாம் வந்து ஸ்டே பண்ணிவிட்டு ஒரு சம்டைம்ஸ் வந்து ரெண்டு மூணு நாள் ஸ்டே பண்ணி கூட இங்கே இருந்து பார்த்துட்டு போவாங்க. ஏன்னா அவ்வளோ ஃபேமஸான பிளேஸ் இது. யூஎஸில் வர்ற எல்லா டூரிஸ்ட்டும் கண்டிப்பாக இங்கே வந்து பார்ப்பாங்க, இந்த ஏரியாவை வந்து பார்ப்பாங்க. இப்போ வந்துட்டோம். இதுதான் விசிட்டர் சென்டர்னுவாங்க. இங்கே தான் நமக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷன் எல்லாமே இங்கே கிடைக்கும். இந்த ஃபால்ஸை பற்றி, இங்கே லோக்கல் இருக்கிறத பற்றி வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து வச்சுருப்பாங்க. நம்ம போய் பார்த்துக்கலாம். ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா இந்த ரோட்டில் கோட் ஐலாண்ட் அப்படின்னு ஒரு ஐலாண்ட் இருக்குது. அந்த ஐலாண்டில் வந்து ஒரு Falls இருக்குது, ஹார்ஸு Falls. அதுதான் பெரிய Falls. ஃப்ரண்ட்டில் welcome board இருக்குது, Niagara Falls ஸ்டேட் பார்க். இப்போ நம்ம பார்க்கிங் லாட் வந்துட்டோம். காரை பார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் Falls பார்க்க வேண்டியதுதான். இது பார்த்தீங்களா, அந்த பிரிட்ஜ் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து கனடாவையும் USA யும் கனெக்ட் பண்ணுற பிரிட்ஜு. இப்போ தெரியுதுங்களா, இதுதான் போட். இந்த போட்டில் தான் நம்ம எல்லாரையும் கூட்டிகிட்டு அந்த Falls கீழே கூட்டிகிட்டு போவாங்க. க்ளோஸர் டு Falls கொண்டு போய் காட்டுவாங்க. இப்போ நம்ம அந்த போட்டுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ இங்கே என்னன்னா, இந்த Falls க்ளோஸராக போகிறதுனால நம்ம நனைஞ்சிரும் ஈஸியாக. அதுக்காக நமக்கு ரெயின் கோட் மாதிரி கொடுக்குறாங்க. ஃபுல் பாடிக்கும் போடுறது மாதிரி ரெயின் கோட் மாதிரி கொடுத்துருவாங்க பார்த்தீங்களா.
இப்போ நம்ம Falls பார்க்க போகிறோம். இதுதான் இந்த Niagara Falls. அழகாகவும் இருக்கும், பயங்கர பிரம்மாண்டமாகவும் இருக்கும். பாருங்க க்ளோசர் லுக். இப்போ அதுக்கப்புறம் பக்கத்துலேயே இன்னொரு Falls இருக்கு, இதுதான் ஹார்சு Falls. இந்த ஹார்சு Falls என்னன்னா, இதுதான் America வையும் கனடாவையும் ஆக்சுவலாக ரெண்டாக பிரிக்குது. ஃபால்ஸுக்கு இந்த பக்கம் America, ஃபால்ஸுக்கு அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கனடா. பட் இந்த Falls தான் பிக்கஸ்ட் Falls. நம்ம ஜென்ரலாக நயகரா ஃபால்ஸ்னால் அந்த இதுக்கு முன்னாடி பார்த்த Falls, அதான் அமெரிக்கன் ஃபால்ஸ்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் ஹார்சு ஃபால்ஸ்னு சொல்கிறாங்க. இது ஏன் ஹார்சு ஃபால்ஸ்னு சொல்கிறாங்கன்னா, இந்த Falls விழுகிற என்டையர் ஏரியா டாப் ஆங்கிள்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ஸோட ஷூ மாதிரி இருக்கும். இப்போ வெளியில் வரோம், திருப்பி பேக். இதுதான் நம்ம போயிட்டு வந்த போட்டு. போட்லேருந்து திருப்பி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபால்ஸில் இந்த அமெரிக்கன் ஃபால்ஸ்னு சொன்னோம் இல்லையா, ஃபஸ்ட்டு பார்த்த Falls, அந்த ஃபால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஸ்டெப்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் நம்ம ஏறி போகணுன்னா அந்த சைடில் விழுகிறம்போது ரொம்ப க்ளோஸராக பார்க்கலாம் ஃபால்ஸை, நம்மளே நின்று பார்க்கலாம். மோஸ்ட்லி நனைஞ்சிரும், ஏன்னா அது தண்ணி வந்து நம்ம மேலே தெரிச்சிக்கிட்டே தான் இருக்கும் ஃபால்ஸில் விழுந்து விழுந்து. இப்போ பாருங்கள், இது மேலே வந்துட்டோம். இப்போ தான் லாங் ஷார்ட் வியூ பாருங்கள். கீழே நான் சொன்னேன் இல்லையா நடந்து போகிறது, அதுதான் அந்த வழி. இது நடந்து போயிட்டு இருக்காங்க, இந்த ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டு, இது எல்லாமே வந்து அந்த rain coat, blue colour rain coat போட்டு போயிட்டு இருக்காங்க. அங்கே தான் நம்ம போயிட்டு வந்தோம். இப்போ வந்து மேலேருந்து பார்க்குறோம். இதுதான் அமெரிக்கன் Falls. நிறையா வந்து மூவிஸ்லேயும் ஃபோட்டோஸ்லேயும் வீடியோஸ்லேயும் பார்க்குற Falls இது. அந்த பின்னாடி தெரிகிறது தான் வந்து ஹார்சு Falls. பாருங்க க்ளோசர் லுக். Falls பார்த்து முடிச்சாச்சு. இப்போ முடிச்சுட்டு கோட் ஐலாண்ட் அப்படின்னு வரும்போது சொன்னோம் இல்லையா, அந்த ஐலாண்ட் போகிறோம். அங்கே இருந்து ஃபால்ஸை பார்க்க போகிறோம். பேசிக்கலாக அதர் சைடு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் கலரில் ஹைட்டாக ஒரு பில்டிங் மாதிரி தெரியுதுல்ல, அங்கேருந்து தான் நம்ம Falls பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அதர் சைடு வந்துட்டோம். இந்த ஐலாண்ட் ஆக்சுவலி இங்கே ரெண்டு இன்னொரு சின்ன குட்டி ஐலாண்ட் இருக்குது, that is Luna island. இப்போ நம்ம இருக்கிறது வந்து லூனா ஐலாண்டு, ஒரு சின்ன போர்ஷன். இதை தாண்டி போனீங்கன்னா அங்கே இருக்கிறது தான் கோட் ஐலாண்டுன்னு ஒரு பெரிய ஐலாண்டு. கோட் ஐலாண்ட் வந்துட்டோம். இப்போ நம்ம பார்க்குறது தான் ஹார்சு Falls வியூ. தண்ணி விழுகிற ஸ்பீடில் எவ்வளோ மிஸ்ட் வெளியே வருது பாருங்க. அப்படியே மேகமூட்டை மாதிரி அந்த மிஸ்ட் அப்படியே போய் மேகத்தோடு கனெக்ட் ஆகுது. ஃபுல் லென்த்துக்குமே ஆக்சுவலி கனெக்ட் ஆகுது. அவ்வளோ தண்ணி விழுந்துட்டு இருக்குது.
அப்படியே ஈவினிங் ஆயிடுச்சு. சன்செட் வியூ பார்க்கலாம் பாருங்க. அந்த நம்ம பார்க்குற ஆப்போசிட் சைடு தான் வந்து கனடா. நம்ம அமெரிக்கன் சைடில் இருக்கோம். ஆப்போசிட்டில் தெரிகிற பில்டிங்லாம் இருக்கு இல்லையா, அந்த பில்டிங்ஸ் எல்லாமே கனடாவில் இருக்கிற பில்டிங்ஸ். சன்செட் சைடு கூட கனடா சைடில் சன்செட் ஆகுது ஆக்சுவலாக. இது ஹார்ஸு ஃபால்ஸோட டாப் வியூ. இப்போ நைட் வியூ பார்க்க போகிறோம். ஃபால்ஸோட நைட் வியூ பாருங்கள். உண்மையிலே பயங்கர அட்டகாசங்க. வந்தால் டெஃபினட்டாக இருந்து பார்த்துட்டு போங்க. இது fire works. May to October வந்து டெய்லி ஃபயர் ஒர்க்ஸ் பண்ணுறாங்க. இதுவுமே ரொம்ப செம்ம பியூட்டிஃபுல்லான வியூவாக இருந்தது. கேமராவில் கேப்சர் பண்ண முடியல இந்த ஃபயர் ஒர்க்ஸோட Falls எப்படி லுக் இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு ஃபீல் ஆக்சுவலாக. ட்ரிப்பு முடிச்சிட்டோம், க்ளோஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் மீட் பண்ணலாம்.